இந்த பறந்துட்டு காலையில் சாட் இல்ல என்ன என்னட்டு சாட்டா கால் வர காட்டா என்ன பண்ணது பாட்டா கண்ணோடு சாட்டா கால் வந்து பாட்டா காட்ற வள்ளே கண்ணோடு காட்டா எஸ்டே தாத்தா எஸ்டே தாத்தா ஹலோ ம் இழக்கே தியாகராஜோ இவருக்கோ ரஷன் பண்ணுங்க விஜயனா இவருனாருவா அந்த காட்ரு மனிக்கு என் பாட்டே அந்த மாட்டாடு அந்த சாடல் மாட்டே மன்கெந்த வரதே மல்லி பண்ட்ரபதி